ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
வெறிக்கும்.
வெறிக்கும்.
சமயக் குழியில்.
சமய குழியில் விழ.
விரைந்தேன்.
விரைந்தேன்.
தன்னை விழாத வகை.
தன்னை விழாத வகை.
மறிக்கும்.
மறிக்கும்.
ஒரு பேரறிவளித்த.
ஒரு பேரறிவளித்த.
வல்லற்கொடியே.
வல்லற்கொடியே.
மனக்கொடியை செறித்து.
மனக்கொடியை செறித்து.
பெரியர்.
பெரியர்.
உளத்தோங்கும்.
உளத்தோங்கும்.
தெய்வக் கொடியே.
தெய்வக் கொடியே.
சிவஞானம் குறிக்கும் கொடியே.
சிவஞானம் குறிக்கும் கொடியே.
ஆனந்த கொடியே.
ஆனந்த கொடியே.
அடியேற்கு அருள்கவே.
அடியேற்கு அருள்கவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தடுத்தல்.
தடுத்தல்.
அரிய.
அரிய.
பயம் கவலையெல்லாம்.
பயம் கவலையெல்லாம்.
தவிர்த்து.
தவிர்த்து.
கருத்துள்ளே.
கருத்துள்ளே.
அடுத்த கொடியே.
அடுத்த கொடியே.
அருளமுதம் அளித்து.
அருளமுதம் அளித்து.
எந்தனை.
எந்தனை.
மெய்யருட்கரத்தால்.
மெய் அருட்கரத்தால்.
எடுத்த கொடியே.
எடுத்த கொடியே.
சித்தியெல்லாம்.
சித்தியெல்லாம்.
இந்தா மகனே என்று.
இந்தா மகனே என்று.
எனக்கே கொடுத்த கொடியே.
எனக்கே கொடுத்த கொடியே.
ஆனந்த கொடியே.
ஆனந்த கொடியே.
அடியேற்கு அருள்கவே.
அடியேற்கு அருளுகவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஏட்டைத் தவிர்த்து.
ஏட்டை தவிர்த்து.
என் எண்ணமெல்லாம்.
என் எண்ணமெல்லாம்.
எய்த.
எய்த.
ஒளி தந்து.
ஒளி தந்து.
யான் படைந்த.
யான் படைந்த.
பாட்டை புனைந்து.
பாட்டை புனைந்து.
பரிசளித்த.
பரிசளித்த.
பரமஞான பதிக்கொடியே.
பரமஞான பதிக்கொடியே.
ஏட்டை.
ஏட்டை.
தனி செங்கோல்.
தனிச்செங்கோல்.
செலுத்தும்.
செலுத்தும்.
சுத்த சன்மார்க்க.
சுத்த சன்மார்க்க.
கோட்டை கொடியே.
கோட்டை கொடியே.
ஆனந்த கொடியே.
ஆனந்த கொடியே.
அருளேற்கு அருளேகவே.
அடியேற்கு அருளுகவே.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
நாதாந்த.